நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நவம்பர் மாத பலன்கள் வழக்கம் போல தான் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ வழக்கம் போல் பாருங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல குரு பகவான் கடக வீட்டில் அதிசாரமாக வந்து வேகமாக வந்து அதிசாரத்தில் கடக வீட்டில் உச்சமாக இருக்கார். கடக வீடுங்கிறது சந்திர பகவானுடைய வீடு. குருவுக்கு அவர் நண்பர், நண்பர் வீட்டில் வந்து உச்சமாவார். எப்பவுமே குரு கடக வீட்டில் தான் உச்சமாகும். சரி, அடுத்து கேது பகவான் எப்பவும் போல சிம்ம வீட்டில் தான் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. நாலாம் தேதி இங்கே இருக்கிற சுக்கிரன் துலாம் வீட்டுக்கு வந்துடுவார். உலகாலம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் நீச்சமாக இருந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடான துலாம் வீட்டுக்கு வந்து ஆட்சி ஆகிறார். அங்கே வேற யார் இருக்கா? புதன் இருக்கார். புதன் அவருடைய நண்பர் தான். அப்போ ரெண்டு பேரும் அவங்க துலாம் வீட்டில் இருக்காங்க, பயணம் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சியாக இருக்காரு. விருச்சக வீடுங்கிறது செவ்வாய் பகவானுக்கு ஆட்சி வீடு. அங்கே அவருடைய நண்பர்னு சொல்லக்கூடிய சூரியன் விருச்சக வீட்டில் இருக்கு. இவர் சூரியன் எப்போ வருவார்னா பதினேழாம் தேதி தான் விருச்சக வீட்டுக்கு வருவார். பதினாறாம் தேதி வரைக்கும் துலாம் வீட்டில் இருப்பார். ஏன்னா அது வந்து ஐப்பசி மாசம்னு அர்த்தம், நீச்ச வீடுன்னு சொல்றது. பதினேழாம் தேதியிலேருந்து அவர் விருச்சக வீட்டுக்கு வந்துடுவார். விருச்சக வீட்டுக்கு சூரியன் வந்துட்டா அது பேர் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்றது. சரி, அடுத்து சனி பகவான் வக்கரமாகி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்திலே பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ராகு பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல அங்கே தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இதுல என்ன சிறப்பு அப்படின்னா, சுக்கிரன் அவர் சொந்த வீட்டில் ஆட்சியா இருக்கார். சுக்கிரன் என்ன? சுகபோகங்களுக்கு அதிபதி சுக்கிரன், லட்சங்களுக்கு அதிபதி சுக்கிரன். அப்ப அவர் அவர் வீட்டில் ஆட்சியா இருக்கார். சுக்கிரன் வேற என்ன? அழகு, கலை, சொகுசு, இன்பம், காமம் எல்லாமே, பொழுதுபோக்கு அம்சம், பார்க்கு, பீச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்குது, அது ஒரு பெரிய விஷயம். அடுத்து செவ்வாய் பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். காலபுருஷனுக்கு அது எட்டு. அங்கே எட்டாம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்காங்க. பொதுவாக செவ்வாய் சூரியன் ஒன்றா இருந்தால் அது குடும்ப வாழ்க்கைக்கு, அது எல்லாருக்கும் இல்லை, எந்த ராசிக்குன்னு அந்த ராசிக்கு வரும்போது நான் விளக்கம் சொல்கிறேன். ஆனால் சூரியன் செவ்வாய் சேர்ந்து நட்பு பெற்று ஆட்சி பெற்றிருந்தா அரசியலில் மாற்றம், அதில் அனுகூலம், ஆன்மீகத்தில் அரசாங்கத்தில் நிறைய விஷயங்கள் நல்லதும் இருக்குது. சரி, அது நான் எந்த ராசிக்குன்னு வரும்போது சொல்கிறேன். அடுத்து சனி பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். எப்படி செவ்வாய் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்காரோ, சுக்கிரன் எப்படி அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்காரோ, சனி பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிகழ்வு. ராகு பகவான் கும்பத்தில் இருக்கார், அது அவருடைய நண்பர் வீடு. குரு நான் சொன்ன மாதிரி உச்சம். பொதுவாக பன்னெண்டு கட்டங்களில் ஒம்பது கிரகத்தில் குரு தான் ஒரு சுபர். குரு நல்லா இருக்கா அப்படின்னா பார்ப்பாங்க. நானே ஜாதகம் தான் குரு எங்கே இருக்குன்னு குரு குருன்னு பார்ப்பேன். ஏன்னா குரு தான் சுப காரியங்களை நடத்தி வைக்கிறது. மங்கள காரியத்துக்கு செவ்வாய், சுகபோகங்களுக்கு சுக்கிரன், ஜீவனம் ஜீவனத்துக்கு சனி பகவான், இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்ப சு குரு எப்படி இருக்காரு? உச்சமா இருக்கார், பவர்ஃபுல்லா இருக்கார். அப்போ மருமகன் மாமனார் வீட்டுக்கு போன மாதிரி என்ன சார் செய்யும்? பொதுவா அது எந்தெந்த ராசிக்கு என்ன செய்யும் சொல்றேன். பொதுவா திருமணத்தை நடத்தி வைப்பார் குரு. அடுத்து என்ன பண்ணுவாரு? குருனா குழந்தை, குழந்தைய உருவாக்கி கொடுப்பார். அடுத்து குருனா யாரு? சூரியனும் சந்திரனும் ஒன்னா சேர்ந்தாதான் குரு. சூரியன் ஆறு வருஷம், சந்திரனா பத்து வருஷம், குருவுக்கு பதினாறு வருஷம். பிரிஞ்சிருக்க அப்பா அம்மாவை ஒன்று சேர்த்து வைப்பார். அடுத்து குருனா யாரு? பொருளாதார கிரகம், மிகப்பெரிய பேரு, புகழ், அவார்டு, அந்தஸ்து இதெல்லாம் கொடுக்கறது யாருன்னா குரு தான். சுக்கிரன் லட்சங்களுக்கு அதிபதினா குரு கோடிகளுக்கு அதிபதி. அது மட்டுமா, குரு நான் குழந்தைன்னு சொன்னேன், மிகப்பெரிய தொகை, மிகப்பெரிய பணம்னு சொன்னேன், சுபகாரியங்களுக்கு அதிபதினு சொன்னேன். எல்லாத்துக்கும் மேல தங்கத்துக்கு அதிபதி குரு தான். ஏன் சார் அதை ஞாபகப்படுத்துறீங்கன்னு கேட்குறீங்களா? தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அது அரசியல், அது நமக்கு போக வேண்டாம். ஆனால் குரு வந்து ஒரு சுபர், அவர் ப உச்சமாக இருக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு திருமணங்கள் இந்த மாதம் நிச்சயிக்கப்படும். நிறைய பேருக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும். செவ்வானா சொத்து ஆட்சியாக இருக்குது, சொத்து அமையும் பொதுவாக. சூரியன் நட்பு பெற்றிருக்கு, அரசு அரசு பணி கிடைக்கும். சனி ஜீவனக்காரன் நல்லா இருக்காரு, சொந்த வீட்டில் இருக்காரு, அதனால தொழிலை அமைச்சு கொடுப்பாரு. அந்நிய மொழி பேசக்கூடிய மக்களுக்கு அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பு. அற்புதமான யோகங்கள் கொட்டி கிடக்குது இந்த நவம்பர் மாதம். யார் யாருக்கு என்னன்னு பார்ப்போம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். நேயர்களுக்கு நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் அவர்களை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்கள் பன்னெண்டு ராசிக்கும் நன்மையே நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய.
இப்போ நாம் கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசி அப்படின்னா கலங்கரை விளக்கம். நான் வச்சிருக்க பேர் மாற்றவே மாட்டேன். ஏன்னா மற்றவர்களுக்கு ஒளி கொடுப்பது, வழிகாட்டுவது, அதான் கன்னி ராசி அப்படின்னு அர்த்தம். என்ன சின்ன வயசுல கூட கொஞ்சம் கொஞ்சம் கரகப்பி வாங்கிட்டு கஷ்டப்படுவாங்க ஒரு சிலர், எல்லாரும் இல்லை. ஆனால் அற்புதமான ராசி கன்னி ராசி. சரி, அந்த கன்னி ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல் பாயிண்ட்டு, ராசிநாதன் புதன் ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். ஒன்று ரெண்டுக்கு வந்துருச்சு. ஒன்றாம் இடம்னா ராசி நீங்கள், ரெண்டாம் இடம்னா சுக்கிரன், அந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் அங்கே வந்திருக்கு. ஒன்றுன்னா நீங்கள் அப்படின்னா என்ன, ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டீங்கன்னு அர்த்தம். ரெண்டாம் இடம்னா என்ன, பேசுறது. அப்போ பேசி தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல வருமானம் வரும். ஏன்? சுக்கிரன்னா வருமான கிரகம், அந்த வீட்டிலே இருக்கு. சுக்கிரன கலை, உணவு கலை, நடிப்புத்துறை, நகைச்சுவை, சின்னத்திரை, பெரிய திரை, இதெல்லாம் சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரனோட சேருது. அது மட்டும் இல்லைங்க, ஒன்பதாம் இடம் சுக்கிரன், பத்தாம் இடம் புதன். இதுக்கு பேர் தர்ம கர்மாதிபதினு சொல்றது. அவங்க வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காங்களே, பணம் கொட்டும்ல, எடுத்து எண்ணி தான் வைக்கணும். உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி, நீங்க செய்யற தொழிலுக்கு தகுந்த மாதிரி. இந்த மாதம் மிகப்பெரிய யோகம் உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி காத்திருக்கு. ஏன்? தர்ம கர்மாதிபதி யோகம் உருவாகியிருக்கு இந்த மாதம். சரி, அடுத்து புதன் ரெண்டுல இருந்தா புதன்னா ரெட்டத்தன்மை. அப்ப ரெண்டு வருமானம் பார்ப்பீங்க. இல்லை ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணியிருந்தா இன்னொரு தொழில் பண்ணுவீங்க. புதன்னா கம்யூனிகேஷன், எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, செல்போனு, தொடர்புகள் எல்லாமே புதன் தான். அப்ப அது சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கவங்களுக்கு லாபம் லாபம் லாபம். பத்து தான் புதன், ராசிநாதன் புதன் சுக்கிரனோட சேருது. அப்ப பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு ஜவுளி தொழில், நகைக்கடை, வெள்ளி நகை பொருட்கள், டெக்ஸ்டைல்ஸ், இது எல்லாம் சுக்கிரன் தான். அப்போ அதோட புதன் சேருது. ஜவுளி, நம்ம நான் சொன்ன துறைகளில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ற தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சுக்கிரன்னா உணவு, மெஸ்ஸு நடத்துகிறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கவங்க, three star hotel, five star hotel நடத்துகிறவங்களுக்காக நல்லது. ஆக வருமானம் வரும். எல்லாத்துக்கும் மேலே குரு உச்சம், பதினோராம் இடத்துல குரு உச்சம். பதினோராம் இடம் என்பது ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் இடம். அங்கே எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நன்மை பண்ணும்னு சொல்லியிருக்கேன். அதுல குருவோ இருந்தா, குரு யாரு? உச்சமா வேற இருக்காரு. குரு தான் பெரும் புகழ், பெரும் பணம், தூர தேச பயணம், அவார்டு, இதெல்லாம் குரு. அப்ப அந்த குரு எங்க பார்க்கிறாரு? உங்களுக்கு மூணாம் இடத்தையும் பார்க்கிறாரு, உங்களுக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு, உங்களுக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கிறாரு. கல்யாணமே ஆகலைங்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப கல்யாணம் ஆயிடும். கரெக்டாக அஞ்சாவது மாதம் குழந்தையும் பிறந்துடும். ஏன்னா குரு பார்வை, உச்சமான குரு பார்க்கிறாரு. திரும்ப ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. திருமணம் ஆகலைங்கிற பேச்சுக்கே வேலையில் நிச்சயமாயிடும்.
ஏன்னா கு மூணாம் இடத்துல அஞ்சை வந்து குரு பார்த்தாலே குழந்தை உண்டு. மூணாம் இடம்ங்கிறது தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து, வீரியஸ்தானம். குழந்தை பிறக்கணும்னா ரத்தம் போர்ட்ஸாக இருக்கணும், வேகமாக இருக்கணும், வீரியமாக இருக்கணும். அங்கே யார் இருக்கா? ரெண்டு பாவ கிரகம் இருக்கு, அதை குரு பார்க்குது. இப்போ குழந்தை பிறக்கலன்னா எப்போ பிறக்கும்? ஏழாம் இடத்த குரு அவரே அந்த வீட்டுக்கு அதிபதியே பார்க்கிறாரு. உண்டு உண்டு உண்டு, திருமண யோகம் உண்டு. சரி, ஏழாம் இடத்தை பார்க்கும்போது அரசியல்ல இருந்த வெற்றி. ஏன்னா செவ்வாயும் அரசியலுக்கு வரும், அரசாங்கத்துக்கு வரும் சூரியன். ஏழாம் இடத்தையும் பார்க்குது. அப்ப அரசியல்ல முன்னேற்றம், ஆன்மீகத்துல முன்னேற்றம் உண்டு. அடுத்து ஐந்தாம் வீட்டு கிரகம் ஆறுல இருக்கே சார்னா பயப்பட வேண்டாம். அஞ்சாம் வீட்டு வேலையை ஆறுல செய்ய போறாரு. அப்படின்னு என்ன? நல்ல வேலை கிடைக்க போகுது. ஆறுனா சர்வீஸ் வேலை. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியே அங்கே போயிருந்தாருன்னா, உங்க குலதெய்வமே அங்கே போயிருந்தா நல்ல ஜாப். உங்களுக்கு இல்லைன்னா உங்க மகனுக்கு மகளுக்கு கிடைக்கும். யார் கிடைச்சா ரெண்டு நல்லது தானே. செவ்வாய் மூணுல இருக்கும்போது விளையாட்டு வீரர்களுக்கு நல்லது. சூரியன் மூணுல இருந்தா மியூசிக், விளையாட்டு, இதில் தொடர்புல இருக்கிறவங்களுக்கு நல்லது. மூணுல இருக்க செவ்வாய் சூரியன் பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அப்பாவுக்கு யோகம். ஆனால் அப்பாவுக்கு உடம்ப பார்த்துக்கணும். அப்பாவுக்கு ஏழில் போய் செவ்வாய் சூரியன் இருந்தால் யூரினரி இன்ஃபெக்ஷன் அல்லது சின்ன மருத்துவ செலவு இருக்கும். சார் செவ்வாய் நாலாம் பார்வையை சனியை பார்க்குது. சனி திரும்ப செவ்வாயை பார்த்தா சொத்துல ஒரு வில்லங்கம் இருக்கும், அது சால்வ் ஆகிடும். ஏன்னா குரு பார்க்கறதுனால. மூணாம் இடம் தம்பி சகோதரன் சொல்றது, சூரியன் அங்கே போய் சேருது. சகோதரனுக்கு அரசு பணியும் அரசு தேர்வோ உண்டு, அரசு அதில் வெற்றி அடைவார். ஏன்? செவ்வாய் சூரியன் ஒன்று சேர்றதுனால மட்டும் இல்லை, குரு பார்க்கறதுனால. ஆக இந்த மாதம் முழுவதும் கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் கொட்டி கிடக்கு. திருமணம் உண்டு உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு உண்டு, நல்ல ஜாப் உண்டு, தொழில் என்ன தொழில் செஞ்சாலும் லாபம். வாக்குல புதன் சுக்கிரன் இருக்கு. மூணுல கேது பாவகிரகம் இருந்தா காது கழுத்து தொண்டை பகுதிகளில் ஹீட்டு சம்பந்தமா டிஸ்டர்பன்ஸ் வராம பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. நவம்பர் மாதம் உங்களுக்காக பிறந்த மாதம். அடுத்து கன்னிராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. கவனம். வண்டியில் டூ வீலரில் போகிறவங்க, காரில் போகிறவங்க கவனமாக இருங்க. வரவு செலவுல எச்சரிக்கை. நீங்கள் வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு. ஓம் நமச்சிவாய.